விதமாகவும் செய்யணும். இதை அந்த கோரிக்கை மட்டும் உங்கள்கிட்ட வச்சுட்டு மருத்துவர் பிரிவு சார்பாக ஒரு ஆம்புலன்ஸ் சேவை குறிப்பா இந்த ஏரியாலேயே இருந்தாலும் சரி, இதான் ஒரு இடத்துல உங்க பகுதியில் கூட ஆரம்பிங்க. உங்க பகுதி டவுன் போன ஒரு ஊராட்சி குன்றத்தூர் ஒன்றியத்தில் ரொம்ப டை ஏரியா, அங்க ஆரம்பிங்க, தொடக்கமா இருக்கட்டும். அதுக்கப்புறமா இந்த ஃப்ரீ சர்வீஸ் பாக்ஸ் ஃப்ரீ சர்வீஸும் நீங்க ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு உங்களுடைய மருத்துவ சேவையும் சென்னை கிழக்கு மாவட்டமானது 67 கட்சி மாவட்டத்திலும் இல்லாமல் 234 தொகுதியிலும் இல்லாமல் அந்த தமிழகத்திலேயே நம்ம மாவட்டம் தான் சிறந்த மருத்துவர் பிரிவு சேவை சரியாக சேர்ந்திருக்காங்கன்னு சொல்றாலும் பேர் எடுக்கணும்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களை தெரிவித்து அருமையான வாய்ப்பு கொடுத்த அனைத்து மருத்துவ நிர்வாகிகளுக்கும் தாமரை சொந்தங்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். இந்த மருத்துவ முகாமிலே பங்கேற்று மருத்துவ சேவை செய்த மருத்துவர் அனைவர்களுக்கும் மாவட்டத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சொல்லுங்க, இந்த மருத்துவ முகாம் எப்படி இருந்தது?
ரொம்ப சூப்பராக இருந்தது. I am totally satisfied. எனக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் இருந்தது, இத்தனை நாள் தெரியல. இப்போ இம்மீடியட்டாக எனக்கு அவங்க வந்து சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன மருந்து சாப்பிடணும் என்னன்னு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. சிறப்பாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் பள்ளிக்கரணையிலேருந்து வரேன். 72 வயசு ஆகுது. ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
என்ன சிகிச்சைக்காக வந்தீங்க?
நான் ஆக்சுவலி இங்கே பாஸ் ஆன ரோட் பாஸ் ஆகும்போது பார்த்தேன். உடனே சரி மேலே வந்தேன். எனக்கு வந்து பர்மனெண்ட்டாக காஃப் அண்டு கோல்டு இருக்குது. அது அப்போ செக் பண்ணும்போது தான் சொன்னாங்க, அது வந்து லங்ஸில் வந்து ஃபுல்லாக சளி ஃபார்ம் ஆகி கொஞ்சம் நரம்பெல்லாம் சுருங்கி இருக்குது. அது இம்மீடியட்டாக ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி யாரை பார்க்கணும்னு சொல்லி அந்த டெஸ்ட்டும் இங்கே பண்ணிட்டாங்க. வெறும் டேப்லெட்ஸ் தான் நான் போய் வாங்கிக்கணும். ரொம்ப சந்தோஷம் சார்.
இங்க வந்து தான் தெரியும் இந்த.
இங்கே வந்து தான் எனக்கு தெரியும் அது. அதனால ரொம்ப ஸோ ஹாப்பி டோட்டலி.
ஸோ இந்த பிஜேபி நடத்துகிற இந்த மெடிக்கல் முகாம் எப்படி பாருங்க?
நான் ரொம்ப நிறைய இடத்துல நான் அட்டன் பண்ணியிருக்கேன். நிறைய வாலண்டியர்ஸாக நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
அதனால் நான் I am also BJP கட்சியில் தான் இருக்கேன் நானும்.
பிஜேபி தவிர்த்து நீங்க இந்த மெடிக்கல் கேம்ப் எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப நல்லா இருக்குது மெடிக்கல் கேம்பு, ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. எனக்கு ரொம்ப ஸோ ஹாப்பி. இதை எனக்கு கண்டுபிடிச்சது எனக்கு வந்து, ஏன்னா இவ்வளோ நாளாக எனக்கு எந்த ப்ராப்ளமும் தெரியல, எனக்கு வந்து ஒன்றும் வெளியில் தெரியல. பட் இவங்க சொன்ன உடனே ஆமாம் இங்கே தெரிஞ்சிருக்காது. அதை இமீடியட்டாக நான் வந்து இன்னும் பெரிய மேஜர்லாம் கிடையாது, அதுவும் சொல்லிட்டார், பயப்பட வேண்டாம், பட் நீங்கள் டேப்லெட் சாப்பிட்டாலே உங்களுக்கு சரியாயிடும் அது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ரொம்ப சந்தோஷம், ஸோ ஹாப்பி நான்.
நன்றி ஐயா. உங்க பேரு?
ஆமாம், என் பேர் ரவீந்தர்.
ரவீந்தர், வேளச்சேரி.
இது பள்ளிக்கரணையிலேருந்து வர்றேன் நான். Okay, thank you sir, thank you very much சொல்கிறோம். Thank you.
Thank you so much.
வரேன் சார், போயிட்டு வரேன்.
சார், ஐயா நீங்க பேசுங்க. ஒரே ஒரு வார்த்தை, ரெண்டு வார்த்தை.
ஒரு 2 minutes.
Manimaran தான் நம்ம மாவட்ட தலைவர். பாரதிய ஜனதா கட்சி மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று தேசம் தெய்வம்னு பணியாற்றக்கூடிய கட்சி. ஒரு தேசம் நல்லா இருக்கணும்னு சொன்னால் தேசத்தில் இருக்க பிரஜைகள், தேசத்தில் இருக்க மக்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய மருத்துவர் பிரிவினுடைய தலைவர் டாக்டர் manimaran அவருடைய தலைமையில் இன்னைக்கு அவங்களுடைய குழுவினர் வேளச்சேரி பகுதி மக்களுக்காக அவர்களுடைய உடல்நலம் குறித்து அனைத்து விதமான பரிசோதனைகள், அது கண்ணுலேருந்து தொடங்கி நுரையீரல்லேருந்து பல்லுலேருந்து எல்லா விதமான அடிப்படை விஷயங்களை பொதுமக்களுக்கு அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னு கண்டறிஞ்சு சொல்கிறாங்க. அதற்கு தேவையான சிகிச்சையும் கொடுக்குறாங்க. இந்த ஒரு முயற்சி வந்து உண்மையிலே பாராட்டத்தக்கது. மக்களுடைய நலத்தில் அக்கறை உள்ள கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்பது இதன் மூலமாக நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வரோம். இந்த பகுதியில் இன்றைக்கு முழுக்க இந்த மருத்துவ முகாம் நடக்க இருக்கிறது. இந்த மருத்துவ முகாமை துவங்கி வைப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
குறிப்பா இங்க மேஜரான சிகிச்சை தான் பார்த்தாங்க. நிறைய இடத்துல வெறும் காய்ச்சலோட விட்டுருவாங்க, ஆனா இங்க நிறைய விஷயங்கள் நடக்கும்.
அதுதான் நீங்க நம்மளுடைய உடம்பே திருவள்ளுவரே என்ன சொல்லியிருக்காரு, நோய் நாடி நோய் முதல் நாடின்னு சொல்றாரு. அதனால நோய் வர்றதுக்கு முன்னாடி இப்ப சொன்னார்லே ஒருத்தர், எனக்கு என்ன இருக்குன்னு எனக்கு பிரச்சனை, நான் நார்மலா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா எனக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, இங்க வந்த பிறகு கண்டுபிடிக்கிறாங்க. சரியான நேரத்தில் கண்டுபிடிச்சதுனால நான் வந்து சிகிச்சை எடுத்துட்டேன்னா நான் என்னுடைய நார்மல் இயல்பு நிலைக்கு வந்துடுவேன். அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்கல்ல சமுதாயத்துல, நிறைய பேர் அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாம இருக்குது. ஆரோக்கியமான வாழ்க்கை எவ்வளவு முக்கியம்னு சொல்றதை இவங்க உறுதிப்படுத்துறாங்க. அந்த வகையில மருத்துவர் பிரிவினுடைய இந்த சேவை வந்து உண்மையிலே பாராட்டுக்குரியது.
ஓகே, நன்றி.
வணக்கம். Speak TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த மருத்துவ முகாம் நிகழ்ச்சி என்பது பாரதிய ஜனதா கட்சி சார்பில் சென்னை கிழக்கு மாவட்டம் வேளச்சேரி மண்டல் பகுதியில் இனிதே துவக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியோட முக்கியத்துவம் என்னன்னா, பொதுமக்களுக்கான மருத்துவ சேவையை இனிதே வழங்க வேண்டும் என்பது. அதற்காக இன்று மருத்துவ முகாமில் கண் சிகிச்சை, பல் மருத்துவம், ஜெனரல் மருத்துவம் மற்றும் பிசியோ மருத்துவம் இதுக்கான முகாமில் ஏற்பாடு செய்யப்பட்டது. அது இனிதே சிறப்பாக நடைபெற்றது. இதுவரைக்கும் பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த முகாமின் முக்கிய நோக்கமே நோயை தடுப்பது, நோய் ஏற்பட்டால் அதோட தீவிரத்தை உணர்ந்து அதுக்கான முறையான சிகிச்சையை வழங்குவது. அதற்காக எங்கள் மருத்துவ பிரிவு, சென்னை கிழக்கு மாவட்ட மருத்துவ பிரிவு நிர்வாகிகள் அனைவரும் சிறப்பாக செயல்பட்டனர்.
என்ன மாதிரியான மருத்துவம் நடைபெற்றது?
சிகிச்சைகள் அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல் மருத்துவம், கண் சிகிச்சை மருத்துவம், பிசியோ, மற்றபடி ஜென்ரல் மருத்துவமான சர்க்கரை நோய்க்கு BP, weight, body mass index அந்த மாதிரி ஒரு சில நடந்தது.
இந்த மாதிரி இதான் முதல் தடவையாக இந்த வேளச்சேரி பகுதி நடந்தது.
வேளச்சேரி பகுதியில் பொறுத்தவரையும் இதுவரைக்கும் பல மருத்துவ முகாம்கள் நடைபெற்றன. புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள், புதிதாக நியமனம் செய்யப்பட்ட நிர்வாகிகள், மருத்துவ பிரிவு சென்னை கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள் அவர்களுடன் சேர்ந்த முதல் மருத்துவ முகாம் இதுதான் வேளச்சேரி பகுதியில்.
இந்த முகாம் வந்து தொடர்ந்து அதுக்கப்புறம் நடைபெறும் எப்படி இருக்கும்? ஏன்னா எப்போதாவது நடக்கக்கூடிய முகாமாக தான் இதை பார்க்க முடியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது இல்லை, இதை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சியிலையும் மருத்துவ முகாம் நடத்துவாங்க.
என்ன மாதிரி எப்போ நடக்கும்?
இது அந்த மாதிரி சம்மந்தப்பட்டதில்லை. எப்பயுமே பாரதிய ஜனதா கட்சின்றது மக்களுக்கான சேவைக்காகவே இயங்குகிற கட்சி. ஒவ்வொரு நொடியும் அதுக்கு பல உதாரணங்களை சொல்லிட்டு போகலாம். அதில் ஒரு சிறப்பு கவன ஈர்ப்புக்காக, மக்கள் தேர்தலுக்காக ஒரு மக்களிடம் ஒரு சிறந்த கவன ஈர்ப்புக்காக நடத்துகின்ற முகாம் அல்ல இது. இதுக்கு பின்னாடி பல நிறைய நோக்கங்கள் இருக்குது. இது தொடக்கமே. எங்களுடைய முக்கியமான நோக்கம் ஒவ்வொரு கிளையிலும் இலவச மருத்துவ மையம், மருத்துவ முகாம் இல்லை, மறுபடியும் சொல்கிறேன், இலவச மருத்துவ மையம் அது வந்து ஒவ்வொரு கிளையிலையும் தொடங்கணுன்றது தான் எங்களுடைய இப்போ குறிக்கோள். ஆல்ரெடி அதோட துவக்கமாக பள்ளிக்கரணையில் ஒரு பூத்தில் மருத்துவ சிகிச்சை மையம், இலவச மருத்துவ சிகிச்சை மையம் செட்டிநாடு ஹாஸ்பிட்டலோடு டைப் பண்ணி ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் பல பல இலவச அமரர் ஊர்தி சேவை, இலவச ஆம்புலன்ஸ், அந்த மாதிரி பல திட்டங்கள் பரிசீலனையில் உள்ளன. ஒன்றாக எடுத்து செயல்படுத்துவோம்.
இப்போ பாஜக சார்பில் நடக்கக்கூடிய இந்த எஸ்ஐஆர்லாம் எப்படி இருக்கு?
எஸ்ஏஆரை பொறுத்தவரையிலும் எல்லாருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். எஸ்ஏஆருக்கு நான் சிம்பிளாக ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன், இதனால் மக்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடும். எஸ்ஏஆரோட நோக்கம் என்ன அப்படின்னா, முதல்ல டபுள் என்ட்ரியை தடுக்கிறது. ஒரே வாக்காளருக்கு ரெண்டு இடத்துல வாக்களிக்கிற ஒரு நிலையை தடுக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக இறந்தவர்களை முறையாக பட்டியலிருந்து நீக்கிறது. அதுக்கப்புறம் மைக்ரேட் ஓட்டர்ஸ் சொல்லுவாங்க. அதாவது வந்து உதாரணத்துக்கு டி நகரில் இருப்பாங்க, அவங்க போன எலெக்ஷன் வரைக்கும் ஓட்டு போட்டிருப்பாங்க டி நகரில். அதுக்கப்புறம் சொந்த வீடு வாங்கிட்டு வேளச்சேரிக்கு வந்துடலாம். அப்போ அவங்களுக்கு வேளச்சேரியில் அவங்க எங்கே வசிக்கிறாங்களோ அங்கே தான் வந்து அவங்களுக்கு வந்து தகுதி இருக்குது. அங்கே இப்படி இப்படி வந்துடுங்க. அங்கே தான் வந்து அவங்களுக்கு தகுதி இருக்குது, முறையான தகுதி. அவங்களுக்கு ஓட்டு போடுகிற உரிமை வந்து அவங்க எங்கே வந்து வசிக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு தான் இருக்குது. இந்த சீர்திருத்த பணி தான் SIR. இதை வந்து அரசியல் உள்நோக்கத்துக்காக பலர் பல வித அர்த்தத்தை அதாவது சொல்லிட்டு இருக்காங்க. இதில் இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, பீகாரில் இப்போ வந்து முதல் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு நடந்தது. அங்கேயும் பீகார்லேயும் SIR பற்றி கொஞ்சம் குழப்பம் பண்ணாங்க. ஆனால் SIR சீர்திருத்தத்துக்கு பிற்பாடு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாமல் பொதுமக்களிடமும் சரி, எந்த ஒரு கட்சியும் அந்த தேர்தலில் போட்டியிட்ட எந்த ஒரு கட்சியும் எதிர்ப்பு தெரிவிக்காமல் பீகாரில் SIR implement பண்ணி மிக சக்ஸஸ்ஃபுல்லாக எலெக்ஷன் முடிஞ்சிச்சு. அதனால் இது என்னன்ற புரிதல் தான் வேணும்.
இது வந்து எஸ்ஐஆர்ங்கிறது இப்போ மரணித்தவர்கள் நான் கடந்த முறை தேர்தலில் ஓட்டு பதிவாச்சா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது குறிப்பிட்டு இது அதுன்னெலாம் சொல்ல முடியாது. ஆனால் மரணித்தவர்களும் ஓட்டு பதிவாகிருக்குது. முக்கியமாக வந்து ரெண்டு இடத்துல ஓட்டு போடுறவங்க லிஸ்ட்டில் வந்திருக்காங்க அவங்க. அந்த மாதிரி நிறைய இதில் நடைமுறை சிக்கல்கள் நிறைய இருக்குது. இதை வந்து களைய வேண்டி ஜனநாயகத்தை ஒரு நேர்மையான முறையில் ஒரு தேர்தல் திருவிழாவில் தூய்மையாக நடத்தணுன்றதுக்காக தான் இந்த எஸ்ஐஆரே வந்திருக்கு. இது அரசியல் உள்நோக்கத்துக்காக அதை பற்றி அவதூறாக பேசுகிறாங்களே தவிர எஸ்ஐஆரை நல்லா படித்து புரிஞ்சிக்கலாம். அதுக்கான கூகுளில் இருக்குது, பிஎல்ஓஸ் வருவாங்க, அவங்கக்கிட்ட விவரத்தை கேட்கலாம், அவங்கக்கிட்ட ஃபார்ம்ஸ் இருக்குது, அதில் எல்லாமே குறிப்பிட்டிருக்காங்க. ஃபார்ம் 6 இருக்குது. இந்த மாதிரி என்னென்ன தேவைக்கு என்னென்ன இருக்கோ அவங்க முறையாக அதில் வந்து பதிவு பண்ணாலே போதும்.
இப்போ வந்து உங்க பகுதியில் ஆரம்பிச்சாச்சா எஸ்ஐஆர்?
ஆமாம்மா,
இப்போ இவங்க எல்லாம்
எல்லா பகுதியிலுமே பிஎல்ஓ வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு பூத் வாரியாக இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைரார்கிலாம் கிடையாது. அங்கன்வாடி பணியாளரும் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் ஸ்டாஃபு யார் எந்த நிலையில் இருந்தாலும், ரெவன்யூ ஆஃபீஸோ விஏஓ எதுவாக இருந்தாலும் அவங்கவுங்க அவங்களுடைய பொறுப்பை ஏற்று பூத் வாரியாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை வந்து அந்த ஃபார்மை வாங்கி ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் டிஎம்கேன்னு இல்லாமல் ஒவ்வொரு கட்சிக்காரங்களுக்கான ஒரு உரிமை, அது ஜனநாயக உரிமை. அதை வந்து வாங்கிட்டு அந்த ஃபார்முக்கு எந்த எலிஜிபிலிட்டிக்கு தகுந்த மாதிரி, நான் சொன்ன மாதிரி ஃபார்ம் 6 இருக்குது, அந்த மாதிரி என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அதை பயன்படுத்தலாம். பிஎல்ஓ கிட்டேயும் அவங்க வர பிஎல்ஓ கிட்டேயும் அவங்க அதை வந்து முறையாக தெரிவிக்கப்படுத்தலாம்.
சார், வீடு தேடி போகிற மாதிரி இந்த மருத்துவ முகாமுடைய சார் மருத்துவத்துறை காப்பீடும் வீடு தேடி போனால் நல்லா இருக்குங்க.
மருத்துவத்துறை காப்பீடு வந்து இதில் என்னென்னா ஆயுஷ்மான் பாரத், அது வந்து என்னென்னா முக்கியமான அந்த நோக்கம், இன்சூரன்ஸோட நோக்கம் என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா ஏழை மக்களுக்கு சென்றடையணும். 5 லட்சம் மருத்துவ காப்பீடு அது ஏழை மக்களுக்கு சென்றடையணுன்றது தான் முக்கியமான நோக்கமே. அது வந்து பார்த்திங்கன்னா 70,000 வறுமை கோட் கீழே இருக்கிறவங்களுக்கான மருத்துவ காப்பீடு, இலவச மருத்துவ காப்பீடு அதுதான். இது வந்து ஒருங்கிணைந்த காப்பீடாக இப்போ மாறி இருக்கு. இதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் ஷேர் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஷேர் இருக்குது.
சந்திப்போம்.
ஸோ அந்த SIR பற்றி நீங்கள் கேட்டிருந்தீங்க. SIR வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருக்க கவர்மெண்ட் காங்கிரஸ் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா அவங்களுமே வந்து இதை வலியுறுத்தினாங்க. லாஸ்ட்டாக 2002 வந்து சீர்திருத்தம் பண்ணது. அதுக்கப்புறம் திரும்ப பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் இருக்க பாரதிய ஜனதா ஆட்சியில் இப்போ நாங்கள் அதை திரும்ப கொண்டு வந்திருக்காங்க. பட் இதை வந்து எஸ்ஐஆர்ன்றது வந்து தப்பாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிஜேபி அப்படின்னா ஒரு இந்துத்துவா கட்சி அப்படின்னு ஒரு எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு தப்பான ஒரு இது கொண்டு வராங்களோ, எப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாத்தையுமே வந்து மாநில அரசோட ஸ்கீம்ஸ்ன்ற மாதிரி இங்கே திணிக்கிறாங்களோ, ஆனால் எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம்ஸ் தான் முக்கால்வாசி. பட் ஆனால் எல்லாமே வந்து தமிழக அரசோட ஸ்கீம்ன்ற மாதிரி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. சேம் லைக் தான் வந்து எஸ்ஐஆரும். புரியுதா? மருத்துவ அணி மாவட்ட துணைத் தலைவராக இருக்கேன் டாக்டர் நரேஷ்.
பிரிவு சார்பாக அந்த அமைப்பை சார்ந்த கட்சி நிர்வாகிகள் இப்படி ஒரு மருத்துவ முகாமை ஏற்படுத்தி வயதானவர்கள் முதல் இளமையாக இருப்பவர்கள் வரைக்கும் வந்து தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை முழுமையாக கண்டறிந்து அதன் மூலம் வாழ்க்கையில் சிறப்புற நம்ம ஆரோக்கியத்தை பேணி காக்கிறதுக்கு இந்த ஆன்மீகம் சார்ந்த பாரதிய ஜனதா கட்சி நமக்கு நல்ல விழிப்புணர்வும் நல்ல சந்தர்ப்பத்தையும் நமக்கு வேளச்சேரி பகுதிக்கு தந்திருக்காங்க.
நான் பிடிச்சிக்கிறேன்.
இதை எல்லா மக்களும் பயன்படுத்தி தன் குடும்ப சார்ந்த ஆட்கள்லாம் இங்கே வந்து பலன் பெற்று எல்லாரும் அது நன்மை அடையுங்கிறது இந்த கட்சி சார்பாக ஏற்படுத்தியதுக்கு நம்ம நன்றி தெரிவிக்கிறோம். அந்த மதிமான சார்பும் அவருக்கு கீழ் செயல்படக்கூடிய எல்லோருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். வந்திருக்கக்கூடிய மருத்துவ முகாம் சார்ந்த எல்லா மக்களுமே மக்களுக்கு வந்து விளங்கக்கூடிய அளவில், தெளிவுபடுத்தி சொல்லக்கூடிய அளவில் இந்த நோய் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, இதிலிருந்து நீங்கள் மீண்டு வெளியே வந்துடலாம், சின்ன சின்ன பாட்டு தான் இருக்குது, நீங்கள் ஆரோக்கியமாக வாழலாம், அதுக்கான வழிவகைகளையும் தெளிவாக சொல்லி வந்திருக்கவங்களுக்கும் நமக்கு ஒரு பெரிய கஷ்டம்னு உணரக்கூடிய அளவுக்கு அந்த மருத்துவ முகாம் சார்ந்தவங்களும் நமக்கு மனசில் நிறைவு தரக்கூடிய அளவுக்கு அந்த ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் அவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பாரத சனுடைய மருத்துவ பிரிவுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு என்னுடைய சொந்த ஊர் வந்து நெல்லை மாவட்டம் விக்ரமசிங்கபுரம். நான் மதுரா கோர்ஸில் பணியாற்றினேன். எனக்கும் வயசு 68 ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச காலம்தான். இந்த கொஞ்ச காலமும் உடல் ஆரோக்கியம் வச்சுக்கிறதுக்கு இந்த முகாம் வந்து எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. இறை அனுக்கிரகம். நன்றி சார். நன்றி.